கோவை பாரதியார் பல்கலைக்கு உட்பட்ட மண்டலங்களுக்கு இடையேயான இன்டர்சோன் கால்பந்து போட்டி பல்கலை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் நான்கு மண்டலங்களிலும் நடந்த மண்டல அளவிலான போட்டியில் முதல் இரண்டு இடங்களை பிடித்த எட்டு அணிகள் பங்கேற்று நாக் அவுட் மற்றும் லீக் முறையில் போட்டியிட்டன. இதன் நாக் அவுட் சுற்றில் சிறப்பாக விளையாடிய பி எஸ் ஜி, வி எல் பி, ரத்தினம் மற்றும் நீலகிரி அரசு கலைக்கல்லூரி அணிகள் லீக் சுற்றுக்கு தகுதி பெற்றன. லீக் சுற்றுப் போட்டியில் அசத்தலாக விளையாடிய ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரி அணி மூன்று போட்டிகளில் இரண்டு வெற்றி, ஒரு டிராவுடன் முதல் இடத்தையும், பி எஸ் ஜி கலை அறிவியல் கல்லூரி அணி இரண்டு வெற்றி, ஒரு தோல்வியுடன் இரண்டாம் இடத்தையும், வி எல் பி ஜானகியம்மாள் கல்லூரி அணி ஒரு வெற்றி, ஒரு டிரா மற்றும் ஒரு தோல்வியுடன் மூன்றாம் இடத்தையும் பிடித்தன.
பாருங்க பாருங்க. ஏன்னா அவங்க ஃபைனான்சியல் இன்ஜினியர் இருக்காங்க. நம்ம பாருங்க, எப்போ கொடுப்பீங்க? ஏன் மெஸ் பில் கட்டாதவங்க கொஞ்சம் விரட்ட வேண்டியது தானே வார்டனை? இல்லையா? இல்லை, இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். ஃபுல் டே இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். இல்லை, வார்டன்கிட்ட சொல்லி இது பண்ணுங்க. நான் போய் டியூவெல்லாம் கட்டுங்கன்னு சொல்ல முடியும். ஏன் நீங்கள் வாயில பேசாம லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு சர்க்குலர் அனுப்புனீங்களா? நீங்கள் லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி விட்றேன். ஆ, டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் தானே அவங்கள நம்ம கேட்க முடியும். இவங்க ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. டிபார்ட்மெண்ட்டு அந்த கன்சர்னு கேட் ஆ எல்லாம் டியூ இருக்கிறவங்களாம் இது பண்ண வார்டன்ட்ட கேளு வாங்க. இல்லை, லிஸ்ட் எடுத்து கொடுங்க, நாங்கள் அனுப்பி விட்றோம் எல்லாருக்கும்.